Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. போய் கெஞ்சினேன், சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல, சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு அருகே உள்ள கிருஷ்ணராயபுரம் பகுதியைச் சேர்ந்த 14 வயது மாணவி அங்குள்ள பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவருக்கும் அதே பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர் ஒருவருக்கும் நட்பு ரீதியாக பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவரும் இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி பேசி பழகி வந்துள்ளனர். கடந்த 23ஆம் தேதி இரவு மாணவியை தொடர்பு கொண்ட பள்ளி மாணவன் அருகில் உள்ள சோளக்காட்டிற்கு வருமாறு அழைத்துள்ளார். அதற்கு அந்த மாணவி மறுப்பு தெரிவித்ததால், உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், அதை உடனே வந்து வாங்கிட்டு போ என ஆசை வார்த்தைகளை கூறியிருக்கிறார். இதை நம்பிய மாணவி அங்குள்ள சோளக்காட்டிற்கு தனியாக சென்றிருக்கிறார். அப்போது அங்கிருந்த 12ஆம் வகுப்பு மாணவன் மற்றும் அவருடைய 2 நண்பர்கள் சேர்ந்து கொண்டு மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதனால் கதறி துடித்த மாணவி அங்கிருந்து தப்பிப்பதற்காக கத்தி கூச்சலிட்டுள்ளார். சப்தம் கேட்டு ஊர் மக்கள் வந்தால் தாங்கள் மாட்டிக்கொள்வோம் என்ற அச்சத்தில் அவர்கள் 3 பேரும் சேர்ந்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மாணவியை கழுத்தை அறுத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இரத்த வெள்ளத்தில் துடித்த மாணவி ஒரு வழியாக அங்கிருந்து தப்பித்து தனது வீட்டுக்கு வந்துள்ளார். மகளின் நிலையை பார்த்து அதிர்ந்து போன பெற்றோர் அவரை உடனடியாக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் இச்சம்பவம் குறித்து பாலவிடுதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட பாலவிடுதி இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் சம்பந்தப்பட்ட மாணவனை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அத்தோடு தலைமறைவாக உள்ள 2 பேரையும் தீவிரமாக தேடி வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக சில தொலைக்காட்சிகளில் செய்தி வெளியானது. இது குறித்து காவல்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் சம்பந்தப்பட்ட மாணவி தகாத வார்த்தைகளால் திட்டியதால் கோபமடைந்த மாணவன் தான் வைத்திருந்த கத்தியால் மாணவியின் கழுத்தில் குத்தி உள்ளார். ஆனால் கூட்டு பாலியல் செய்து மாணவியின் கழுத்தை அறுத்ததாக சொல்லப்படுவது தவறான தகவல். இதுபோன்று தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த மாணவியின் பெற்றோர் போலீசார் அந்த இளைஞன் தரப்புக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். அத்தோடு இந்த விவகாரத்தில் உயரதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது.
நான் பொண்ணோட அம்மா பேசுகிறேன்.
என் பொண்ணு வந்து 7:50 மணி போல் ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி, கழிப்பிடத்துக்கு வழி போகிறேன்னு சொல்லி வெளியில் வந்துச்சு. நான் திரும்ப வந்து ஒரு 10 நிமிஷம் பார்த்தேன், என் பொண்ணு காணோம். ஐயோ, நம்ம பொண்ணு எங்கே வெளியில் போன ஆளை காணோம் அப்படின்னு என் வீட்டை சுற்றி தான் நான் பார்த்தேன். எனக்கு வீட்டுக்கு பின்னாடி எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் இங்கே இல்லைங்கவும் நான் ரோடேறி போய் பார்த்தேன். அப்போ தான் பார்த்தா என் பொண்ணு வந்து இழுத்துட்டு போய் கற்பழிக்கப்பட்டு அந்த நிலமையில கழுத்தில் அறுத்து ரத்தத்தோட ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நான் இப்போ லைட்டை விட்டுட்டே போனேன். தொலை போகவும் லைட்டை பார்க்கவும் ஒடியாந்துச்சு. ஒடியாந்ததுக்கப்புறம் தான் ஐயோ என்ன பண்ணாங்க அம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். சொல்லு பாப்பா அப்படின்னு. அதால் வாய் பேச முடியல, சைகை மட்டும் காட்டுச்சு, ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு கை காட்டுச்சு. நான் என்ன அதுக்கப்புறம் நான் ஆஸ்பத்திரி கொண்டு வர்ற வழியை பார்த்துட்டேன். ஆனால் என் பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தக்க தண்டனை இந்த கவர்மெண்ட் எனக்கு, அரசாங்கம் எனக்கு வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து இந்த தண்டனை இது மாதிரி எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுப்பான்னு தெரியலன்னா. அவனுக்கு வந்து 12வது படிக்கிற பையன் அவன். இந்த வயசுலேயே இவ்வளோ தூரம் வன்மையாக இருக்கிறேங்கிறப்ப அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து நல்ல ஒரு பதில் எனக்கு சொல்லணும். என் பிள்ளைக்கு நீதி கிடைக்கும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.